ஒரு மாலை நேரம் காட்டின் மையத்தில் யானை, ஓட்டக சிவிங்கி, மான், நரி ஆகிய விலங்குகள் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருந்தன. அவற்றில் யானை தனது பெரிய அளவிலும் பலத்தாலும் பெருமைப்படுத்திக் கொண்டது. நான் இங்கு அரசன், எனக்கு பலம் அதிகம் என்றது. இதைக் கேட்ட ஓட்டக சிவிங்கி, நான் மிக வேகமாக ஓடுவேன், எனக்கு பிடிபடுவது சுலபமல்ல என்றது. மான் தனது அழகையும் வேகத்தையும் பெருமைப்படுத்திக் கொண்டு, நான் இங்கு மிக அழகாகவும் திறமையாகவும் இருக்கிறேன் என்றது.
அப்போது நரி நகைச்சுவையாக, நான் சாமர்த்தியமாகவும் உந்துகொடியாகவும் இருக்கிறேன். என்னுடைய நுணுக்க அறிவால் வாழ முடியும் என்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக நரி தனது அறிவால் எல்லாவற்றையும் சமன்படுத்துவதாக அறிவுறுத்தியது. நம்மில் ஒவ்வொருவருக்கும் தனித்திறன் இருக்கின்றன. நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நம்மால் எதுவும் சாதிக்க முடியும் என்றது. அந்த கூட்டம் ஆச்சரியத்துடன் ஒருமித்து பேசின. நீ சொல்வது சரி, ஒற்றுமைதான் நம்மை வலிமையாக்கும் என்று ஒத்துக்கொண்டனர். அந்த மாலை நேரத்தில் முதலில் இரவுக்கு நன்றி கூறி யானை, ஒட்டக சிவிங்கி, மான், நரி ஆகியவை ஒற்றுமையாக வாழத் தொடங்கின. அவை அனைத்து சவால்களையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. இந்த கதை இங்கு முடிகிறது. ஒற்றுமையால் அனைத்தையும் சாதிக்க முடியும் என்பதை நாம் மறக்காமல் இருக்க வேண்டும்.